அட பாவிகளா, இந்த அளவுக்கு பெரிய ராட்சச வாழை மீனை பிடிச்சி எங்களால் கொஞ்சம் கூட சந்தோஷப்பட முடியாத மாதிரி நீங்கள் பேசுறீங்க. இந்த மீன் தான் போன வருஷம் நாங்கள் பிடிச்சதுலேயே ரொம்ப பெருசு. தந்தி நியூஸில் கூட இந்த மீன் வந்துச்சு. அந்த அளவுக்கு பெரிய வாழை மீன் அவ்வளோ கஷ்டப்பட்டு பிடிச்சோம். எல்லா பேரும் பார்த்தீங்கன்னா இதை தேலி மீன் தான் சொல்றீங்க. எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு பிடிக்கிறோன்னு மட்டும் பாருங்க. ஒரு 100 அடி ஆழம், பெரிய பாலத்து மேலேருந்து தூண்டி போட்டு பிடிச்சிருக்கோம். இந்த தூண்டியை கட்டுறதுக்கே அவ்வளோ நேரம் ஆகும் மக்களே. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டோம். இதுக்கு அவ்வளோ நரம்பு யூஸ் பண்ணோம். அதை எப்படி தூக்கிட்டு வரோன்னு பாருங்க. பேர் கிரில்ஸ் மாதிரி எங்கள் அண்ணன் தான் உள்ளே இறங்கி பிடிச்சி மேலே தூக்கிக்கிட்டு இருக்காரு. இந்த வாழை மீனை பிடிச்ச எங்களுக்கு இது வாழை மீனா தேலி மீனான்னு தெரியாதா? இப்போ ஃபோட்டோவில் காட்டுறோம் பாருங்க. இதுதான் ஒரிஜினல் வாழை மீன் மக்களே. இந்த ஃபோட்டோவில் இருக்கதா வாழை மீன், பக்கத்தில் இருக்குது தேலி மீன். பார்த்தாலே வித்தியாசம் நிறைய தெரியும். அதை விட நிறைய வித்தியாசங்கள் இருக்குது இந்த மீனுக்கும் அந்த மீனுக்கும். இந்த வாழை மீன் சாப்பிடக்கூடியது. ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ் தான் சாப்பிடக்கூடாது, தடை பண்ண மீன். ரெண்டுக்கும் 1000 வித்தியாசம் இருக்குது. இந்த வாழை மீன் நம்மளோட நேட்டிவ் பிரீடு தான். உங்களுக்கு இதுக்கு மேலே வித்தியாசம் தெரியும்னா பெரிய வாழை மீனோட வாயில போய் கையை வச்சிங்கன்னா தெரியும். கேட்ஃபிஷோட வாயில கையை வைக்கலாம், வாழை மீனோட வாயில கையை வைக்க முடியாது. நீங்கள் பார்த்தீங்கனாலே தெரியும், நாங்கள் யாருமே அந்த மீனோட வாயில கை வச்சிருக்க மாட்டோம். அவ்வளோ பெரிய ஷார்ப்பான பல் இருக்கும். இந்த வீடியோ இப்போ நான் காட்டுற வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் முன்னாடி எடுத்தது. நாங்கள் ஆப்பிரிக்கன் கேட்ஃபிஷ் எல்லாம் லட்சக்கணக்கில் பிடிச்சி அழிச்சிருக்கோம். நாங்கள் ஒரு சோசியல் சர்வீஸே முடிச்சிட்டோம். ஓகே மக்களே, உங்களுக்கு இதை பற்றி ஃபுல்லாக தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டா நம்ம சேனலில் தாறுமாறாக பல வீடியோ இருக்குது, ஃபுல்லாக பாருங்கள்.